Kanniyarae Annayarae கொஞ்சம் நில்லுங்கள், கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேளுங்கள். கன்னியரே அன்னையரே கொஞ்சம் நில்லுங்கள், கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேளுங்கள். மாதவ தூதர் முஹம்மது நபியின் மகளாய் வந்து பிறந்தார். போதில்லாத முழுமதி எனவே குலக்கொடியாக வளர்ந்தார். தந்தை சொல்லை சிந்தையுள் ஏந்தி சங்கை வளர் மங்கையானாரே. கன்னியரே அன்னையரே கொஞ்சம் நில்லுங்கள், கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேளுங்கள். அன்னை ஹதீஜா நன்னய பண்பை அகமதில் தாங்கி சிறந்தார். கண்ணில் கருணை கையில் தானம் கல்வில் இறைவேதம் சுமந்தார். செல்வத்தை மறுத்து வறுமையை ஏற்று சீமாட்டியாகவே வாழ்ந்தாரே. கன்னியரே அன்னையரே கொஞ்சம் நில்லுங்கள், கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேளுங்கள். வானவர் வாழ்த்த யாவரும் போற்ற வீரர் அலியை மணந்தார். தீன்குல பெண்கள் புறவை ஒலிக்க சிறப்புடன் இல்லறம் புகுந்தார். கணவர் அலியை கண்ணுக்குள் வைத்தே கனிவாய் பணிவிடை செய்தாரே. கன்னியரே அன்னையரே கொஞ்சம் நில்லுங்கள், கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேளுங்கள். சொர்க்கத்தின் நிழலாய் கணவரை மதித்து சோபன வாழ்வில் மிதந்தார். அருமை மைந்தர்கள் ஹசன் ஹுசைனின் அன்பு தாயாகி மகிழ்ந்தார். புவன தூதர் தந்தை முகம்மதை பொக்கிஷமாகவே மதித்தாரே. அந்நியரே அன்னையரே கொஞ்சம் நில்லுங்கள், கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேளுங்கள். அரபாத் வெளியில் இறைவன் தூதை அண்ணல் நபி முடித்தார்கள். இறைவன் அழைப்பை ஏற்றே நபிகள் இம்மை வாழ்வை விடுத்தார்கள். தந்தையை இழந்த செல்வி பாத்திமா தணலில் புழுவாய் துடித்தாரே. கன்னியரே அன்னையரே கொஞ்சம் நில்லுங்கள், கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேளுங்கள். எம்பெருமானார் இதயமாகவே இலங்கிய மாதர் திலகம் தம்முடல் மெலிந்து கண்ணொளி மங்கே சருகண மாறி போனார். விந்தைகள் சூழும் இப்புவி மீதில் விரைந்த கழிந்தன மாதங்கள். கன்னியரே அன்னையரே கொஞ்சம் நில்லுங்கள், நம் கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேளுங்கள். இம்மையின் வாழ்வு முடிவதை அன்று இதயத்தினாலே உணர்ந்தார். தம் உடல் குளித்து கபனுடை தரித்து கணவரின் மார்பில் சரிந்தார். கண்ணீர் முத்துக்கள் கன்னத்தில் உருள கணவரை கனிவுடன் பார்த்தாரே. கன்னியரே அன்னையரே கொஞ்சம் நில்லுங்கள், கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேளுங்கள்.
வல்லோ நல்கிய அர்ஷின் புலியே விடை கொடுத்து அனுப்புங்கள் என்றார். பிள்ளை செல்வங்கள் ஹசன் ஹுசைனை பிடித்தவர் கையில் கொடுத்தார். அல்ஹம்துலில்லாஹ் என்றே கூறி அகிலத்தின் வாழ்வை முடித்தாரே, அகிலத்தின் வாழ்வை முடித்தாரே. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.